இந்த சூப்பரான பாய் வீட்டு பிரியாணி சிக்கன் பிரியாணி தான் நம்ம இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் குக்கர் வச்சு நெய் சூப்பராக வீட்டிலே செஞ்ச ஃப்ரெஷ்ஷான நெய் ஊற்றிருக்கேன். செம்ம அரோமாவாக இருக்கும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்பைசஸ் எல்லாமே நீங்கள் போட்டதுக்கப்புறமா நல்லா பெரிய வெங்காயம் சாப் பண்ணி இதில் போட்டுக்கேன். ஆஃப் கிலோவுக்கு வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நான் போட்டிருக்கேன். அரை கிலோ சீரக சம்பா அரிசி, அரை கிலோ சிக்கன் வச்சு தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த அளவில் செஞ்சிங்கன்னா சூப்பராக பர்ஃபெக்டாக செம்ம டேஸ்ட்டாக ரொம்ப அல்டிமேட்டாக பிரியாணி கிடைக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். ஒரு கை போல் ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் ஒரே ஒரு திருவு திருவி மிக்சியில் சுற்றி எடுத்து அதையும் இதோட போட்டுக்குவோம். அதோட அரோமாவும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலராக வதங்க வரைக்கும் வெங்காயம் வதங்கினா தான் பிரியாணியோட டேஸ்ட் வந்து அந்த பாய் வீட்டு செ செய்கிற மாதிரியே இருக்கும். இந்த வெ வெங்காயம் வணங்குற இதை தான் வந்து பிரியாணிக்கு டேஸ்ட் கொடுக்கறது. இப்போ ஆஃப் கேஜி சிக்கன் வந்து நல்ல பெரிய பெரிய பீஸாக நான் வந்து கட் பண்ணி வாங்கிட்டேன். பிரியாணிக்கு எப்பயுமே பெரிய பீஸாக வாங்கணும், அப்படி இல்லைன்னா உடஞ்சிரும். அதுக்காக தான் பெரிய பெரிய பீஸாக போட்டு இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு போட்டுக்குவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகா, பச்சை மிளகா நீங்கள் வெங்காயத்தோட கூட போட்டுக்கலாம். நான் தக்காளியோட போட்டிருக்கேன். ஒரே ஒரு பெரிய தக்காளி போட்டிருக்கேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டிங்கன்னா இந்த தக்காளி வதங்கிறது சீக்கிரம் வதங்கிடும். அதுக்காக உப்பு நான் இதோட போட்டுட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி தனித்தனியாக ஒவ்வொரு கைப்பிடி அளவு போட்டிங்கன்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஸோ ரெண்டையுமே நான் வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதுவும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா போட்டிருக்கேன். நீங்கள் கலர் கா கலர்ஃபுல்லாக வேணும்னு நினச்சிங்கன்னா காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கல. நல்லா வதங்கி அதோடய அரோமா எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவரு அந்த மசாலா எல்லாமே இதோட ஆட் ஆகும். இப்போ தயிர் ரெண்டு ஸ்பூன் போட்டு அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து சூப்பராக சிக்கன்லாம் வந்து மேக்ஸிமம் இதுலேயே வெந்துடும். இப்போ நம்ம மட்டன் பிரியாணி மாதிரி விசில் விட்டதுக்கப்புறம்லாம் போட தேவையில்லை. நம்ம இதுலேயே நம்ம அப்படியே டேரெக்டாக அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு அரிசி எடுத்துருக்கேன். இங்கே நான் ரெண்டரை டம்ளர் அரிசிக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி வரும். நம்ம நாலு டம்ளர் ஊற்றினாவே போதும் ஜீரக சம்பானால. அதுக்கப்புறமா வந்து அரிசி போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நெய்யில் முந்திரி வறுத்து அதையும் இதோட ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம குக்கரை வந்து மூடி வச்சு ஒரே ஒரு விசில் ஹை ஃப்ளேமும் அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்குனா சூப்பராக உதிரி உதிரியாக பொல பொலன்னு பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக கிடைக்குங்க. குக்கரில் வச்சதுனால அடி பிடிச்சிரும் அப்படின்லாம் நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்லை. நான் சொன்ன அளவுப்படி ஊற்றுனீங்கன்னா சூப்பராக கிடைக்கும். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி கொத்தமல்லி தழை தூவி மறுபடியும் கொஞ்சம் போல் நெய் மேலால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி எடுத்தால் சூப்பராக இருக்கும். கறியும் உடையாமல் நல்லாவே வந்துடும். கறியை நம்ம விசில் விட்டு எடுத்தோம்னா அதுக்கு பிறகு கறி இருக்க இடமே தெரியாமல் போயிடும். அதனால் சிக்கனை பொறுத்தளவுக்கு எப்பயுமே டேரெக்டாக ரைஸ் சேர்த்து நீங்கள் குக்கரில் விசில் விட்டுலாம். இது ஒரு சின்ன டிப்பு தான், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதோட கலரு ஃப்ளேவர் பாருங்கள். அடியில் வரைக்கும் நான் குக்கரை காமிச்சிருக்கேன். கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பிரியாணி பாய் வீட்டு பிரியாணி டேஸ்ட்லேயே அப்படியே இருந்துச்சு. கண்டிப்பாக இதே டேஸ்ட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அரை கிலோ சிக்கனுக்கு அரை கிலோ ரைஸ் போட்டு ஈக்குவலாக செஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் பாய் வீட்டில் செய்கிற கத்திரிக்காய் கிரேவி செஞ்சுருக்கேன். இந்த ரெசிபி சீக்கிரமாக நான் அப்லோட் பண்ணுறேன். டெசர்ட்டுக்கு பாயாசம், அப்புறம் எப்பயும் போல் தயிர் வெங்காயம். இவ்வளோ தாங்க இன்றைக்கி டின்னருக்கு தான் இந்த ரெசிபி நான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.